ரணிலின் தற்போதைய நிலை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சிங் அவரது நிலை குறித்து விசாரித்து அறிந்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணிலின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவிடம் ரணில் விக்ரமசிங்கவின் நலன்கள் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. ரணில் செய்த சதி தொடர்பில் பேராசிரியர் கணேசலிங்கத்தின் நிலைப்பாடு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளில் அதிகளவான மக்கள் ஆதரவு இல்லாத ஒரு தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்று பேராசிரியர் கணேசலிங்கம் தெரிவித்தார். மேலும் இந்த அடிப்படையில் ரணிலின் கைதினை ஒரு பரிசோதனை நடவடிக்கையாக இந்த அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இந்த அரசாங்கத்திற்கு எதிராக சில நடவடிக்கைகளை முன்னெடுக்க ரணில் முயற்சித்தார் என்ற தகவல்களும் அரசியல் வட்டாரங்களில் வெளியாகி வருகின்றன. ரணிலின் கைதில் அனுர அரசாங்கத்தின் நிலைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்ட மிகவும் கடுமையான குற்றச்சாட்டுகளுக்காக 40 ஆண்டுகளுக்கு முன்பே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அத்தோடு அவர் கைது செய்யப்பட்டதற்கு பின்னால் உள்ள குற்றச்சாட்டுகள் அற்பமானவை என்ற வாதங்கள் உள்ளன என்றும் அவர் கூறினார். யாழில் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த நபர் 2 கிராம் ஹெரோயினை தனது காரில் வைத்திருந்த வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வருவதை மட்டுப்படுத்துங்கள், ரணிலின் வைத்தியர் விடுத்த எச்சரிக்கை. கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட வருகை தருபவர்களிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை பார்வையிடுவதை அரசியல்வாதிகள் மற்றும் நலன் விரும்பிகள் மட்டுப்படுத்துமாறு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன்ன தெரிவித்துள்ளார்.